Naanakathaan செய்ய போகிறோம். அது நானாகாத்தான் biscuit. மைதா 250 கிராம், கீ 125 கிராம், சுகர் பவுடர் 125 gram, butter 25 gram. இப்போ நம்ம வந்து மைதாவை வந்து கரெக்டாக 250 கிராம் அளந்து எடுத்துக்கிறோம். 250 கிராம் வந்து மைதாவை நல்லா வந்து பாருங்க, இந்த மாதிரி முச்சி எடுத்துக்கிறோம் நம்ம 250 கிராம். அப்போதான் வந்து இது அளவு கரெக்டாக இருக்கும். இதை கொட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம 125 கிராம் சர்க்கரையை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு வந்துட்டோம். அதையும் வந்து இந்த மைதாவில் கலந்துக்கிறோம். கலந்துட்டு இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறோம். போட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிடுறோம். இதை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம பட்டரை அடுப்பில் வச்சு அதோட 125 கிராம் கீ, இது ரெண்டையும் சேர்த்து லைட்டாக சூடு பண்ணணும். இந்த சூடு பண்ணோன்னே அதை எடுத்துட்டு வந்து நம்ம இந்த ரெண்டும் சேர்ந்து ஒன்றா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஆற வைக்கணும். ஆற வச்சது தான் நம்ம வந்து இந்த மைதா மாவில் கலக்கணும். நம்ம சூடாக இருக்கும்போது நம்ம இதில் வந்து கலந்துடக்கூடாது. ஏன்னா இது சூடாக இருக்கும்போது நீங்கள் கலந்தீங்கன்னா ஒரு மாதிரி திரிஞ்சு திரிஞ்சு கட்டி ஆயிடும். அதனால நம்ம ஆற வச்சு அதுக்கப்புறமா இந்த மாவுல வந்து இந்த நெய்யையும் பட்டரையும் கலக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கலந்து கொஞ்சம் கொஞ்சமா பிசைஞ்சு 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 நம்ம வந்து நல்லா பிசையணுங்க. அந்த மாவு கிட்டத்தட்ட ஒரு 20-25 நிமிஷம் நம்ம கை சூட்டுக்கு நம்ம பொறுத்து அந்த மாதிரி பிசைஞ்சாதான் அந்த பிஸ்கட் செய்யற அளவுக்கு இது வரும். இது வந்து ரொம்ப பெரிய ப்ராசஸ். இப்பெல்லாம் வந்து நம்ம ஈஸியாவே வந்து இது வந்து மிஷின்லாம் வச்சு செஞ்சிடுறாங்க. இப்போ இதை நான் வந்து அந்த காலத்து முறைப்படி செஞ்சதுனால தான் இதை கையாலே நான் பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கீ போட்டு வந்து பண்ணினேன். அதுக்கப்புறம் இதுக்கு அப்புறம் வந்து நான் வந்து அடுப்பில் வந்து பாருங்க, அடுப்பை பற்ற வச்சுட்டேன். அதில் ஒரு தவா வச்சு அதில் வந்து மண்ணை வந்து அதில் வந்து மணல் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா பரப்பி அதில் வச்சுட்டேன். மணலை பரப்பி வச்சுட்டு அதை ப்ரீ ஹீட் பண்ணுறேன். இந்த மணலை நல்லா ஹீட் பண்ணிட்டு அது மேலே வந்து ஒரு குக்கரோட அடிபாகம் இருக்கு பாருங்க, நல்லா திக்கா உள்ள குக்கர், அதை வந்து தூக்கி இதுல வந்து நம்ம வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாவு பிசைற இடத்துக்கு நம்ம நல்லா வந்து மாவை நல்லா பசைஞ்சு ஒரு மோல்டு வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ பாருங்க, நான் வந்து மணல் அது மேலே நல்லா பரப்பிட்டேன். அது மேலே வந்து குக்கரை வச்சுட்டேன். இது இருக்கட்டும், இது ஒரு 5 நிமிஷம் ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து அந்த மோல்டை வச்சு இந்த மாவுல வந்து நான் கட் பண்ணி இந்த ஸ்லைஸ் பண்ணி நான் பாருங்க biscuit மாதிரி நான் எடுத்து இதில் வச்சுட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன மோல்டு இருக்கோ அது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் அந்த படி இருந்தது, அதில் வந்து நான் வந்து கட் பண்ணி இதில் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து அங்கே 5 நிமிஷம் சூடு பண்ண அந்த குக்கர் இருக்குல்ல, அதில் வந்து நம்ம இந்த தட்டை வந்து அதில் வச்சிடணும். பாருங்க அந்த biscuit எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ எடுத்து வந்தாச்சு. அந்த தட்டை தூக்கி அது உள்ளார வந்து ஒரு ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு வளையம் மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா போட்டு அது மேலே இந்த தட்டு கூட வைக்கலாம். இது வந்து எனக்கு கரெக்டாக செட்டாக இருந்துச்சு. அதனால நான் இதை எப்படியே வச்சுட்டு மேலே வந்து மூடி போட்டு கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து காத்திருக்கணும் இந்த biscuit வேகிறதுக்கு. வெந்தோடனே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த biscuit சூப்பராக இருக்கும். இது பேரு தான் வந்து நானாகத்தான். இது வந்து முஸ்லீம் வீடுகளை ரொம்ப அதிகமாக செய்வாங்க. நம்ம அவ்வளோதான் வந்து இது biscuit வந்து இப்போல்லாம் வந்து ஓவன்லேயே செஞ்சிடுறாங்க. ஆனால் வந்து இதுதான் பழைய காலத்து முறை. ஆனால் டேஸ்ட்டு வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ரெடி பண்ணி பாருங்க. அவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்கும். ஆனால் இந்த பிசைறதான் மாவு.